வறுமையில் வாடிய முக முத்து, உதவிக்கரம் நீட்டிய ஜெயலலிதா. கருணாநிதியின் மூத்த மகன் மு க முத்து கடந்து வந்த பாதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கருணாநிதி மற்றும் அவரது முதல் மனைவி பத்மாவதி தம்பதிக்கு பிறந்தவர்தான் மு க முத்து. அண்ணா மறைவைத் தொடர்ந்து முதல்வரான கருணாநிதிக்கும் எம்ஜிஆர் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் எம்ஜிஆர் எப்போது வேண்டுமானாலும் திமுகவை விட்டு வெளியேறலாம் என முன்கூட்டியே கணித்த கருணாநிதி, அப்படி நடந்தால் எம்ஜிஆரை பின்பற்றி திமுகவிற்கு வாக்களித்தவர்களின் ஆதரவை எதிர்காலத்தில் இழக்க நேரிடும் என்பதை உணர்ந்தார். அதன் விளைவாக தனது மூத்த மகன் மு க முத்துவை எம்ஜிஆருக்கு எதிராக திரைத்துறையில் களமிறக்க முடிவு செய்தார் கருணாநிதி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் தமிழ் திரைப்பட உலகில் நடிகராக அறிமுகமானார் மு க முத்து. அந்த காலத்தில் எம்ஜிஆர் திரைத்துறையிலும் அரசியலிலும் சக்கை போடு போட்ட நேரமாகும். எம்ஜிஆருக்கு எதிராக திரைப்படங்களில் தனது மூத்த மகனான மு க முத்துவை நடிக்க வைத்தார் கருணாநிதி. பிள்ளையோ பிள்ளை, அணையா விளக்கு, சமையல்காரன், பூவிழி வாசலில் போன்ற படங்களில் நடித்தார். மேலும் சில பாடல்களையும் பாடியுள்ளார். அப்போதைய அரசியல் சூழலில் எம்ஜிஆருக்கு எதிராக திரையில் ஒரு புதிய முகத்தை உருவாக்கவே அவரை நடிப்புக்கு அறிமுகப்படுத்தினார்கள் என்ற விமர்சனங்களும் இருந்தன. இதில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், பிள்ளையோ பிள்ளை படத்தின் படப்பிடிப்பை தொடக்கி வைத்தது எம்ஜிஆர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிள்ளையோ பிள்ளை படத்தில் அறிமுகமான மு க முத்து ஒட்டுமொத்தமாக எம்ஜிஆரின் ஜெராக்ஸ் காப்பியாகவே திரையில் தோன்றினார். எம்ஜிஆர் பாணியிலான உடல் மொழி, சிகை அலங்காரம், முக அலங்காரம், ஆடைகள் என ஒட்டுமொத்தமாக எம்ஜிஆராகவே காட்சியளித்தார் மு க முத்து. தொடர்ந்து பூக்காரி, சமையல்காரன் மற்றும் அணையா விளக்கு என பல படங்களில் நடித்தார். ஆரம்பத்தில் ஓரளவிற்கு வெற்றி கிடைத்தாலும் காலப்போக்கில் தமிழ் சினிமாவில் ஒரே எம்ஜிஆர் தான் என்பதை உணரும் அளவிற்கு மு க முத்து கடும் தோல்விகளை கண்டார். இதனிடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக ஆட்சிக்கும் வந்துவிட்டது. இதையடுத்து மு க முத்துவின் ஒட்டுமொத்த திரைப்பயணமும் மழுங்கத் தொடங்கியது. ஆனால் பின்னாளில் அவர் திரைப்படத்திலும் அரசியலிலும் பெரிதாக முன்னேறவில்லை. அவரது வாழ்க்கையில் சில தவறான பழக்கங்கள், குடும்ப பிரச்சனைகள் காரணமாக அவரது தந்தை கருணாநிதியுடன் இடைவெளி ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்ட மு க முத்து தனிப்பட்ட சில காரணங்களினால் தந்தை கருணாநிதியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக தனியாக வசித்து வந்தபோது பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டார் மு க முத்து.
அந்த ஒரு காலகட்டத்தில் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவை சந்தித்து மு க முத்து உதவி கேட்டார். அதிமுக சார்பில் ஐந்து லட்சம் நிதியுதவி அளித்து ஜெயலலிதா உதவினார். இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தந்தை கருணாநிதிக்கும் மகன் மு க முத்துவுக்கும் இடையிலான விரிசல் அதிகரிக்க தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து அடுத்த சில வருடங்களில் மு க முத்து உடல்நலம் பாதிக்கப்பட்ட போது அவருடைய தந்தை கருணாநிதி நேரில் சந்தித்து சமாதானமான நிகழ்வும் அரங்கேறியது.
உங்கள் தின சேவல்.